இந்த மாதிரி கரெக்டாந்திக்கு மூக்குப்பொடி போடுறவங்க மாதிரி இருக்காங்க. நல்ல வெள்ள பிக்கப் பண்ணிட்டு போகுது.
முகம் எப்படி இருந்தாலுங்க மனசுதாங்க.
என்ன மனசு நம்பர் ஒன்னு லொப்ப பையனா மருதமணி.
என்ன பெரிய அழகு.
போடாமடா வந்து விடுவேன்.
சம்பளத்துக்காக என்னை சட்டையை பிடிச்சிட்டே இல்லை, என் வண்டியில வராத இறங்கி போட ஏழை பையன் மயனே.
அது ஒரு பொம்பளைக்காக.
நான் வாங்கி கொடுத்த முறுக்க கக்குறா சரியா போச்சு விடு.
நான் வாங்கி கொடுத்த காலத்தை கேக்குறான்.
எப்படி ஞாபகத்தில் வச்சிருந்தேன்?
என்ன ரெண்டு பேரும் வாங்கிட்டு இருந்ததை பத்தி பேசிட்டு இருக்கிறிய?
ஆயிரம் தான் இருந்தாலும் உன் அதிர்ஷ்டத்துக்காக அடிக்க விட்டு தேடி ஆளுகாலி பண்ணிட்டாங்க.
ஐயோ
இவ திருந்த மாட்டா ப்ரோ, இவ திருந்த மாட்டா. இந்த நாடகம் நடத்தக்கூடிய கமிட்டி அவங்க மேல வந்து
ஐயோ ஐயோ, பொம்பளை கட்டி பிடிச்சிருக்கு. ராதா ராதா ராதா,
நான் ஆம்பளடா மயில் மயனே, என்னைய கூப்பிட்டு இந்த அடிக்கிற நீ கூட கடை மாதிரி
நீ கூட்டு வந்திருக்கிற கூட்டு வந்த பொம்பளை என்னைக்காவது என்னை கட்டி பிடிச்சிருக்காதா? எங்க அப்பா கவிராஜ கூட்டு வந்த பொம்பளை என்ன வந்து வந்து கட்டி பிடிக்குதுடா.
ப்ரோ கொஞ்சம் வாங்களே. ராதா அதான் கிடக்குறான், நீங்க வாங்க.
ஐயோ அனிதா கொஞ்சம் குடிடா.
தேவ உன்னை ட்ரில்லு போட பாக்குறேன் பாரு. இப்பதான் சொன்னேன் உன் பலகாயம் நீட்டா தான் ட்ரில்லு போடுவேன். ஆனா நீ வந்து நிலக்கதவே நீட்டிட்டியா கலரடா. ப்ரோ வாங்க, எனக்கு தான் அது ஜோடி. நீ சேம்பிள் பார்க்க வந்தவன்.
நீங்க தோண்டியா இருந்துருக்க, நான் ஒரு மூடியா இருந்துக்கிறேன்.
பொம்பளை எல்லாம் அந்த பூஜா கல்யாணம் ஆன பொம்பளை போறான்.
மாசமான பொம்பளை.
ஆமா, இதை ஒரு போட்டோ எடுத்து வச்சுக்கோங்க தான். வளகாப்பு போடுறதுக்குள்ள ரெட்டை பிள்ளை வளர்க்க நக்கிற மாதிரி இருக்கும். அவன் மூஞ்சியை நல்லா பாருங்க, சென்னையான நட்டுவா காளி மாதிரி இருந்தான். கார்ல படுத்து கிடந்து ஒரு பையன் போட்டோ எடுக்க போனவன் இவன் இப்படி படுத்திருக்கேன்.
அப்புறம்
அவன் போனவனே அண்ணே மருதமணி எனக்கு சோழி முடிஞ்சுன்னு கிளம்பி போயிட்டான்.
ஐயோ
நேத்து பார்த்தா காணமங்கலம் முருகன் பார்த்த வேலை செய்யாமங்கலத்துல பாடி வேஷம் போட்டு எல்லா பேரும் எனக்கு போன் அடிக்கிறாங்க. என்னாச்சோ ஏதாச்சும் உன்னை யாரா நாடி கட்டு கட்ட சொன்னது?
ஐயோ ப்ரோ, மருதமணி என்னை விட்டு போகாதே
ஏய் மயிலுமே எங்கேயோ அவன் முன்னூத்தம்பது சம்பளத்துக்கு நாலு தடவை போயிட்டு வர சொல்லியிருக்கேன்.
மருதமணி.
வாடா டேவா ப்ரோ. அவன் ரெண்டு கேஸ் உள்ள போயிருக்கேன். கணேஷ் கோயில சின்ன பிள்ளைகிட்ட குட்டை ரொட்டியை பிடிக்குதுன்ற கேஸ். ஏ என்னங்கிற தங்கம் இது இழந்த காட்டு சிங்கம்.
அனிதா இங்க வாடா என் தங்கம். ஏ அனிதா, இல்ல இல்ல கூட்டம் ஒரு மாதிரியா கிளையுது வர்றியான்னு நினைக்கிறேன். இந்த சூத்து ஊத்தி போய் இதுதான் முத கிராமத்துல டிவி இருக்காது. பெரிய பணக்கார வீட்டுல தான் டிவி வச்சிருப்பாங்க. அந்த டிவியை சன்னல் ஓரம் பார்ப்போம்ல. நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ அங்கிருந்து கேப்பில் இழுத்து கே டிவியை லைன் பண்றியடா.
உங்களுக்கு லைன் கொடுக்கறது
அப்புறம் வாய் அப்படி வைக்காத, சிட்டுக்குருவி சூத்து மாதிரியா இருக்கு.
இங்கு பஃபுனாக நடிக்கும் அன்பு சகோதரர் மருதமணி அவர்களுக்கு நெடுங்குடி எம் எஸ் கேட்டரிங் சார்பாக இருநூத்தி ஒரு ரூபாய் அன்பளிப்பாக கொடுத்துள்ளார்கள்.
இருநூறு எனக்கு கொடுக்குற நன்றி சொல்லுறேன்.
கொடுத்தது உன் புருஷனுக்கு நீ நட்டி சொல்லு மயிலுமேனே. ஆ எங்க அண்ணனுக்கு சொல்லு. என்ன கேட்
இருநூறுவா எண்பது பழங்கிய
என்ன கேட்டீங்கன்னு தெரியுமா?
குழம்பு
ஏ ஆளை கொண்டு விடாத.
பேர் தெரியாத ஆள்கிட்ட எதுக்கு காசு வாங்குற? அப்பா அடிப்பாடுறா.
பேர தெரியாம ஏன்டா காசு கொடுக்குறாரு?
எச்சி வாயில
நீதாண்டி வாங்க, நீ பேர் சொல்லு.
எம் எஸ் கேட்டரிங் சார்பாக
எம் எஸ் கேட்டரிங் சார்பாக இருநூறு.
ஐயோ போச்சே மருதமணி போச்சே.
என்ன போக போகுது அங்க உள்ள ஒண்ணும் இல்ல. நான் இருக்கிற மாதிரி சும்மா பாவலாங்க.
அப்ப இல்லையா?
அப்பப்ப எப்படியே என்னதான் நீர் ஓடியா. ஆனா அங்க உள்ள ஒண்ணு சங்கதி தான் இல்ல.
ஐயோ நான் இவ்வளவு பெருசா இருக்கு ஒரு வேளை என்னமோ நினைச்சேன்.
இல்ல கலட்டி பீரோல வச்சுட்டு வந்துட்டேன்.
ஹீரோ வைக்காத பிரிச்சு கூட வச்சுட்டு இனிமேலு.
நானே முப்பது வருஷமா ஜெகநாதத்துல நீர் வந்து குற்றம்.
ஏ என்னங்கிற தங்கம் இது இழந்த காட்டு சிங்கம்.
இங்க அழகான பொம்பளை பிள்ளை இருக்கு, அங்க வந்து பார்க்க முடியல, என்ன விழுந்து கடிக்க வந்துடுற. அங்க போலாம், அங்க போய் ஆடலாம். நல்ல கட்ட
அண்ணே என் புருஷன் வர்றானே, புருஷன் வர்றேன்.
ஏ புருஷன் வந்து நானா கட்டி கொடுத்துருக்கேன், நான் தான் செய்வேன். வாங்கிட்டு முடியல தம்பி ராதா.
எனக்கு சம்பளமே வேணாம் கூட, இந்த இருநூறுவா கூட நீ வச்சுக்கடா. இதோட மூணு வருஷம் கட்டி முடிஞ்சிருச்சு.
இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இத பத்தி நீ நல்லா செட்டப் பண்ணி விடுறேன்னு அர்த்தம்.
ஆஹா,
சாரி, ராங் நம்பர்.
எங்க ராதா கேட்டா கோச்சு முடியல.
நீ என்ன வேணா கேள்ற.
இந்த மருதமணி தினமும் என் கூடவே அனுப்பிச்சு விட்டுருங்க.
ஐயோ
ஏய் முண்டை, நீ அதுக்கு நினைக்காத. அவ பாவாடை வைக்க கூப்பிடுற.
அதுவே எனக்கு போதும்.
ஒரு குண்டு மண்ணி குலுங்குதடி சின்ன மகாதல காதல, ஒரு சின்ன மண்ணி சிந்து தடி அனித சொல்லுல சொல்லுல.
ஆடி மாசம் காத்தடிக்க, ஆடி கொஞ்சம் செத்தடிக்க.
போடு போடு. பொம்பளை புள்ள இப்படி நின்று இருக்கிற என்னைய விட்டு ரெண்டு பேரும் போட்டு
மூச்சு வாங்குதா?
கொஞ்சம் மூச்சு வாங்காம இருக்கு, இவனை குத்தும் போது கொஞ்சம் மூச்சு வாங்கலாம்.
என்ன கப்படி வச்சிருக்கீங்களே அப்பா?
ஏத்தா
அதே ஒரு ஏன்டா சண்டை பிடிக்க பொம்பளை பிள்ளை விட்டு ஏன்டா நீங்க ரெண்டு பேரும் குத்தி கிடக்குறீங்கன்னு சொல்லுவாரு.
இந்த காசை வாங்க நான் எவ்வளவு படுறேன் பாருக்கா. மங்கு மங்குன்னு என்னைய குத்துறேன். இவனை எட்டு நான் என்னைக்கு குலகேச ஆக போறாரு. எல்லாத்தையும் செஞ்சுட்டு அப்படியே பாரு, தலைவலிக்கு அமிர்தம் தேய்ச்சது மாதிரி.
நிக்கிறத பாரு, முகத்தை பாருங்க.
கமான் டாமி, வா பப்பி நாய் வா.
ஒடிச்சி ஒடிச்சி ஒடிச்சி.
நாய் நாயின்னு சொல்ற ஒரு நாள் கூட நக்க விட மாட்டேன்.
நாய் நான் இருக்கிறேன், வா நாய், வா நாய்.
வாத்தா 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 ஆத்தா ஆத்தா ஆத்தா.
பொம்பளை போய் தொட்டு சாமி கும்பிடுற மாதிரி இப்படி ஒரு ஆளை உலகத்துல பார்க்க முடியுமாடா? அது என்னடா அது?
என்ன உனக்கு என்னடா?
என்ன என்னடா செய்யற? என்னடா செய்யற? நீயும் செய்ய மாட்டேன்ற, என்னையும் செய்ய விட மாட்டேன்ற. இந்த அதை வாங்கிக்க.
சரி சரி. முத்து இளைஞர் சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று எம் கே அன்பாலயத்துக்காக, we Pounraj சார்பாக கீழநிலை கோட்டை என் உறவுகள் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று பவுன்ராஜ் அண்ணனுக்கும் முத்தூர் இளைஞர் நற்பணி மன்றத்தாளருக்கு நன்றி, வணக்கம். அடே சார், என்னடா பாக்கிறதுனா எங்கடா பொம்பளை?
அத அனுப்பிட்டு நம்ம ரெண்டு பேரும் கிட்டி விளையாடுறோம்.
ஏன் எங்கடா
ஏய் போ, புடிச்சு கூட்டி விட்டாடா.
நீ புடிச்சு இழுத்துட்டு வாடா.
ஆமா, எவ்வளவு நேரம் சும்மாவே பொம்பளை இருப்பா, எவ்வளவு நேரம் இருப்பா, ஏதாவது நீ தெரியாம என்ன
தயவு செஞ்சு உன் வாய் அப்படி வைக்காதடா. இது வேற கிளியஞ்சட்டி மாதிரி. கடலோட கடலரச
கடலோர
கம்மா வருது? ஏன் கடலோட கடல் வருதுமா? கம்மாவோட கம்மா வருதாடா? எப்ப பார்த்தாலும் கடலோட கடலோட வருது.
டவுன் பஸ்ஸோட டாடா சிவரச.
ரூட்டு பசோட ஏறி காசோட.
என்னடா சொல்ற மொத்த நாக்கு முண்டை?
ஏய் ஏத்துக்காரு ஏத்துக்காரு வருத
கப்ளிங் கூட லிப்கிலா கூரச
கம்பெனியோட நெட்டு ஓசு
எங்க ஓசி நீளத்தையே காணுமே.
உன் கூட நான் உரச.
கூட நீ வரத
அவடா அரைஞ்சு விடுவான்டா. மருதமணிக்கும் பொருட்களையே காட்டு ரோசா காட்டு ரோசா வாடி உள்ள காட்டு ரோசா.
காட்டு ரோஜா காட்டு ரோஜா ஆசமான காட்டு ரோஜா.
அன்னைக்கு வந்த கிளி
இந்த மைக் தான் நம்ம ஏத்துனா
அனிதா அவன் அடிச்ச நீ ஒரு விட்டு அடிச்சு விடுவே.
டேய்
அவன் எதை சொல்றான் தெரியுமா?
தெரியலண்ணே,
அந்த கப்ளிங் இந்த ஓசுன்ட்டாப்புல அந்த ஓ அந்த ஓசில் கிரிச்சி வைக்கிறதுக்காக உன்னை கூப்பிட்றேன், போயிடாத கிரிச்சி டப்பாவே வச்சு விட்டுறேன்.
ஓசு நல்லா இருக்குடா.
ஏண்டி நீ ஒரு சொரணை இல்லாத உங்களை தொட தொட எப்படி சோகம் காயிறேன் பாரு.
ஓசு அடிபட்டு போச்சாங்க பாவம்.
லேசா குடிக்கிற அப்படியே திருடுறாங்க அடி. அதனால அனிதா என் அருகில் வா.
போ அருகில் போ போ.
ஏன் தம்பி, ஒரு பிள்ளைய விரும்புறவனுக்கு அவனுக்கு தெரியும், நீ பொத்திக்கிட்டு இரு.
என்ன கடுப்பா சொல்ற மாதிரி தெரியுது.
நீ விரும்பு, நான் கரும்புறேன்.
என்னடா அது இருதலங்குடி மாதிரி பாக்குறேன் பாருந்தா. நீ விரும்பு, நான் கரும்புறேன்.
போ அருகில் போ போ போ.
வாடா என் தங்கம். அனிதா நீரே
என்னங்க
அனிதா அனிதா கொஞ்சம்.
என்னங்க
இங்க வர, அவங்க கிளம்பிட்டாங்க. அனிதான்றேன் புனிதான்றேன், ஏன்டா அந்த பிள்ளை ஆவிய மனிதா விளையாட போதா? இங்க வா. நீ ரேஷங்கல்ல அரிசி வாங்கும் போது அங்கே மண்ணெண்ணை ஊத்துனது நான் தான்.
ஆமா, அரிசி ஓட்டது நானு.
என்ன சொல்றீங்க?
நீ ஏறுற பஸ்ல நான் கீராடா இருப்பேன்.
நான் சரிங்கா இருப்பேன்.
ஏன் தம்பி? நீ மாடியில ஏறு நின்றா நான் கீழே நின்றே உன்னை வாட்ச் பண்ணுவேன்.
அப்பதான் எல்லாமே தெரியும்.
என்னது
ஆண்டனாவெல்லாம் தெரியும். வேற ஆண்டனாவெல்லாம் எங்கிட்ட திரும்பி இருக்குது.
நீ அறுக்கிற அருவாமனையா நான் இருப்பேன். ஆ கண்ணே, நான் இப்ப என்ன செய்ய?
நீ என்ன செய்ய மாட்டடா. இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்க? என்ன செஞ்சிருக்க? என்னடா செஞ்சிருக்க? என்ன செய்ய என்ன செய்யன்னு பொம்பளை போய் கேட்டா யாராவது சொல்லுவாங்கடா? அனுபவம் இல்லைன்னா ஒரு வாரம் பண்ணல, நான் அவனுக்கு பாடம் எடுக்கிறேன். ஒண்ணு
தனியா போயிடு. பாடம் எடுத்துட்டாலும் பெரிய தகர்த்தெறிஞ்சிருவார்.
ஏன்டா திணற? நீ ஏன் திணற?
டிஎஸ்பிடி சாட் ஆக மாட்டேங்கிறோம்
மருதமணி, அவர் லவ் பண்ண வேண்டாம், நம்ம ரெண்டு காதலிப்போம்.
எனக்கு தெரியாது ஒண்ணு கூட.
என்னது
சொல்றா,
ஓ
எப்பதான்டா
கட்டி பிடிக்க சொல்றா,
கட்டிப்புடி எனக்கு மேல சம்பளம் கொடுக்க மாட்டேன்.
நல்லா ஃபீல் பண்ணி சொல்றா, நல்லா கெஞ்சுடா.
கட்டிப்புடி. ஐயோ காலோட கொடுக்கணும்.
எவ்வளவு சம்பளம்?
முன்னூத்தி ஐம்பது ரூபா
டீ செலவுக்கு எவ்வளவு பிடிப்பேன்?
டீ செலவு ஐம்பது ரூபா குடிச்சுக்கிறியா? நீ கட்டிப்பிடிக்கணும் நூத்தம்பது ரூபா குடிப்பேன். எனக்கா கட்டி திருப்பி கட்டு கட்டிப்பிடிமா கிட்ட நெறி போ.
அண்ணே வேணாமண்ணே, எனக்கு முறுக்கு பாக்கெட் தட்டுப்படக்கூடாது, ஒல்லி புரோட்டாவே.
எப்ப எப்பதான் செய்வீங்க?
நான்
அண்ணே நான் எதுல இருந்து ஆரம்பிக்க?
மதுரை மாட்டான்ல இருந்து ஆரம்பிச்சோடா.
உனக்கு கசகசப்பா இருக்கா?
பூரா கழட்டி போட்டுருங்க.
நான் முதல் இரவுல வாம பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நீ அப்படியே தண்டால் எடுக்க வரணும்.
அப்படிலாம் சொல்லாதீங்க.
என்னன்னு
இங்க சொல்ல சொல்ல போறா எனக்கு ஒழுகுது.
எதுல இருந்து
இந்த பூரா வேற
வேர்வை.
சரி, நீங்க காதல் பண்ணுங்க.
I love you.
அப்படின்னா
காதலை பண்றேன்.
காதல பண்ணாதீங்க. நான் என்ன அப்படி பண்றீங்க?
நான் மூக்கில் பண்றேன்.
எப்படி தெரியுமா காதல்? எக்க வச்சு எதுங்க மங்காளி. அல்ல அல்ல. கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, எம் கே ஆர் நெஞ்சில பாழ வார்த்ததென்ன சொல்லம்மா.
கண்ணுல பால ஊத்த வந்து கண்ணம்மா.
ஏன் கண்ணம்மா, ஏன் நெஞ்சில பாழ வார்த்ததென்ன சொல்லம்மா. மாறாப்பு போட்டு வந்த மானே மானே, மத்தார பூவில் வந்த தேனே தேனே, அடி அஞ்சுதமே ஏ ரஞ்சுதமே ஏ அஞ்சுதமே, கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணையா,
ஐயா.
ஏன் நெஞ்சில பாழ வார்த்ததென்ன சொல்லையா. மூத்த கோழி முத்தெடுத்து கோத்து வச்சேன் பல்வரச பார்த்தா உன்ன சுதி ஏறுது, ஆத்தா மனசுகம் பாடுது. சாத்துக்குடி சூத்தியப்பட்டி சாத்துக்குடி சாரெடுத்து பேச்சு வச்சேன் கண்ணத்தில பாரு இன்னும் முழுசாகத்தான் பக்கவாரம் அந்த பொழுதாகத்தான். உன்னைத்தான் தொட்டதும் தொட்டதும் என்னமோ பண்ணுது பண்ணுது, உவிரல் பட்டதும் பட்டதும் என்னமோ பண்ணுது பண்ணு, சூடேறும் மெதுவாகத்தான் சுகையேறும் பொதுவாகத்தான். கண்ணுல பாழ கண்
கண்ணுல பால கண்ணுல பால ஊத்த வந்து கண்ணம்மா.
கண்ணம்மா, என் நெஞ்சில பாழ வார்த்ததென்ன எம்மம்மா. கள்ளழகர் கோவிலில கண்டெடுத்த கள்ளச்சர் நேரில் வந்து நடை போட்டது, நெஞ்சை அது எடை போட்டது. தாம்பூலம் தாமா தாமலை ஆக்கி வந்த பச்சைக்கு தோழி வந்து விளையாடணும், அதை தூக்கி வச்சு கூத்தாடணும். மேளந்தான் கொட்டணும் கொட்டணும் தாலியும் கட்டணும், முத்திர வைக்கணும் வைக்கணும் இன்னும் நீ வைக்கணுமா ராதாவும் உனக்காகத்தான் இந்த அனிதாவும் எனக்காகத்தான். கண்ணுல பால கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, ஏ நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா.
மறிக்கொழுந்தே ஏ மல்லிகைப்பூவே, மறிக்கொழுந்தே ஏ மல்லிகைப்பூவே, இந்த மாமா மக பிடிக்கலையா சொல்லி சொல்லி அந்த வர வழியிலையா வந்து நில்லி மறிக்கொழுந்தே. நட்ட நடு ராத்திரியில என்ன பார்க்க ஒரு சனம் தூங்கிருச்சு, உன்னை நானும் சேரும் போது. நடு ராத்திரியில என்ன பார்க்க வரும்போது ஒரு சனம் தூங்கிருச்சு, உன்னை நானும் சேரும் போது. தாலி கட்டி என்ன கூட்டி தஞ்சாவூரு போகும்போது தாமர புலியும் எங்கள் மார்போடு தாய் போது.
உன்னை சேர என்னால் முடியுமா?
உன்னை பிரிந்தா மனசு தாங்குமா? உன்னை
மனசு தாங்குமா?
மறி கொழுந்தே நீ மல்லிகைப்பூ மாம பிடிக்கலையா சொல்லி சொல்லி
வழியிலே வந்து.
ஆத்தங்கர ஓரத்தில வந்து சாயும் நேரத்தில அத்த மகனையும் நான் அன்போடு பேசையில தன்னை புறந்தூக்கி நான் தனியாக போகும்போது என்னுடைய துணையாகும் மின்னடியை வரும்போது உன்னெனக்கு மனசா
மதுரையா
கோபீரி ஊசுர போக்குதையா கோபீரி
உசுர போக்குதையா
மாறி கொழுந்தே ஏ மல்லிகை பூவே
மகமக சொல்லி சொல்லியே
பிடிக்கலையா மஞ்ச வர வழியிலையா வந்து நில்லி மாமா மக பிடிக்கலையா சொல்லி சொல்லி ஓ மஞ்ச வர வழியிலையா வந்து.
என்னடா காக்கடா மாதிரி.
நம்பூரணிப்பட்டி, கோவில்பட்டி, மாவடிப்பட்டி ஊரார்கள் வெள்ளி கோட்டி சேர்வை, வெள்ளி சேர்வை, குதிரைவெட்டி அம்பலம் மற்றும் வெள்ளி மாசப்பணம்பலம் அவர்கள் சார்பாக.